வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரு புது வீடியோவில். இன்றைக்கு என் மகள் சுற்றுலா போக போகிறா பாடசாலை மூலமாக. அதனால் அவைகளை கூட்டிக்கொண்டு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு கொண்டு நிற்கிறோம். எல்லா பிள்ளைகளும் வரணும், அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். எல்லா பிள்ளைகளும் வந்தோடனே இவியல் சுற்றுலா போயினோம். 3 நாள் பிரயாணமாக சுற்றுலா வேறு ஒரு நகரத்துக்கு போயினோம் பாடசாலை மூலமாக. அங்கேயே தங்கி நின்று 3 நாள் தங்கி நின்று திருப்பி 3 நாளைக்கு தான் திருப்பி வருவினோம். இப்போ எல்லா பிள்ளைகளும் இதில் வந்து ஒன்று கூடணும். இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு ஒன்று கூடுறதுக்கு எல்லாரும் சேர்ந்து நிற்கணும். ஓகே, பாருங்க. ஸோ ஒன்று கூடி கொண்டு நிற்கணும். வாட்ஸ்அப் பிள்ளைகள் எல்லாம் கணக்கில் இதான் பாருங்க, இங்கே பாருங்க, இதான் எங்களோட ரயில்வே ஸ்டேஷன். முன்னுக்கு பஸ்ஸுகள் வந்து போகுது, நிற்குது. இங்கே பாருங்க, இதில் எல்லா பிள்ளைகளும் பார்த்து கொண்டு நிற்கணும். ஓகே, இதான் ட்ரெயின் போட்டு. ஸோ இப்போ எல்லா பிள்ளைகளும் முன்னுக்கு எடுத்து எல்லாம் பிரிக்க போயினோம். வகுப்புகள் ஏபிசின்னு சொல்லி வகுப்பு பிள்ளைகளை கணக்கெடுக்க போயினோம். அப்போ நீ எங்களை வேறு உள்ளுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ உள்ளுக்கு போகல, இங்கே சைட் நிற்க போகிறோம். ஸோ இப்போ கணக்கெடுக்கணும், எத்தனை பிள்ளைகள்னு சொல்லி கணக்கெடுக்கிறார் அவர் மாஸ்டர். தன்னோட வர பிள்ளை எத்தனை பிள்ளைகளை கொஞ்சம் வச்சு கணக்கெடுக்கிறார். சரி, இப்போ கீழே அண்டர் கிரவுண்டுக்கால கூட்டிக்கிட்டு போயினோம் பிள்ளைகளை. இப்போ மேடைக்கு, ரயின் வார மேடைக்கு கூட்டிக்கிட்டு போயினோம். இங்க பாருங்க, இந்த மேடைக்கு தான் ரயின் வரப்போகுது. நாங்கள் அங்கே போக இயலாது, பிள்ளைகளோட சேர்ந்து நிற்க இயலாது. அதால் பிள்ளைகளை மாஸ்டர்மார் கூட்டிக்கிட்டு போயிட்டோம். அங்கே நிற்கிறா பாருங்க மகள். ஸோ இந்த மேடையில் ரயின் வர. ஸோ கொஞ்சம் இது எல்லாரும் போயினோம். ஓகே.